ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா எல்லா வீடியோஸ்க்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தங்களை சூஸ் பண்ணி தான் வீக்லி ஒன்ஸ் கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் வீக்கில் ஒரு செட்டு போட்டிருந்தேன், 225 240ன்னு. ஸோ அந்த செட்டு வந்து நிறைய என்கொயரிஸ் வந்துச்சு. பட் நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லாததுனால பண்ண முடியல. ஸோ இப்போது ஃபுல் ஸ்டாக் இருக்குது. யாருக்கு வேணுமோ புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ நான் லாஸ்ட் வீடியோ பார்த்து யார் என்கொயரி பண்ண எல்லாத்துக்கும் தனித்தனியாக மெசேஜ் போட்டு ரீஸ்டாக் ஆகியிருக்கு வாங்கிக்கோங்கன்னு சொல்லி மெசேஜ் போட்டு அவங்க எல்லாம் புக்கிங் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் யூடியூப்பில் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இன்னுமே ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ புதுசாக பார்க்குறவங்க வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ரீஸ்டாக் ஆக சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி, எப்போ ஆகும்னு தெரியாது. ஓகேங்களா? கலெக்ஷன் பார்க்கலாமா? ஸோ ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ். இந்த நெக் பீஸ் உங்களுக்கு தெரியும். இது வந்து நான் வியர் பண்ணி கூட உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன். நான் வியர் பண்ணும்போது கழுத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். என்னோட கோல்டு செயினுக்கு அது மேட்சிங்காக இருந்திருக்கும். ஸோ நிறைய பேர் கேட்டாங்க, இது வந்து ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது நல்லா எல்லோயிஷாக இருக்குமான்னு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதில் என்ன கலர் தெரியுதோ அதே கலர் தான் உங்களுக்கு வரும். ஓகேவா? இது ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்னில் ரெண்டு கலர்ஸ் வரும். அதாவது இங்கே ரெண்டு ரெட்டு ஒரு ஒயிட் ஸ்டோன் இருக்குது, தெரியுது இல்லையா? ஸோ இதுக்கு பதிலாக ஒரே ஒரு நிமிஷம், ரெண்டு க்ரீன், இந்த ரெட்டுக்கு பதிலாக இந்த க்ரீன் வித் ஒயிட் ஸ்டோன், இந்த மாதிரி ஒரே மாடலில் ரெண்டு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நான் இப்போ இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குங்க. சுடிதார், சாரீ எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு மேட்சிங். அண்ட் இது வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தூரம் ஃப்ளெக்சிபிள் ஆகுது. நீங்கள் கழுத்தில் போட்டிங்கன்னா அப்படியே உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி இது வந்து செட் ஆகிரும். அண்ட் இயரிங்ஸ் வந்து ஒரே ஒரு பீஸோடது மட்டும் இயரிங்ஸ் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா வந்து இயரிங்ஸ் வந்து எல்லாத்துக்கும் ஒரே இதில் தான் வருது உங்களுக்கு. ஸோ இதுதான் கம்மல், சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்குது. இந்த செயினுக்கு வந்து உங்களுக்கு பேக் செயினோட சேர்த்து வந்துடுது. ஸோ இதுக்கு ரோப்பு பேக் செயின்லாம் நீங்கள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. பேக் செயின் அதில் இருக்குது. பாருங்களேன், ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 225 வரும். ஸோ இந்த வீடியோஸுக்கு எல்லாத்துக்கும் ஒன் பை ஒன் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து மேலே மென்ஷன் ஆகும். அண்ட் வாட்ஸ்அப் நம்பரும் வந்து மேலே வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிரும். ஓகேவா? ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட அட்ரஸும் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு நெக் பீஸ் 225 ருபீஸ் மட்டும்தாங்க இந்த நெக் பீஸ். ரொம்ப அழகாக இருக்குது, ப்ரீமியம் குவாலிட்டி. இதை கழுத்தில் வியர் பண்ணால் எப்படி இருக்கும்னு நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் செக் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் புதுசாக தான் பார்க்குறீங்க ஷார்ட்ஸ் வீடியோ, உங்களால் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் அந்த லிங்கை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது ஒன்றா இயரிங்ஸ் வந்து எல்லாத்துக்கும் சேம் தான். ஓகேவா, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த க்ரீன் கலர் வச்ச மாதிரி இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ரெண்டு கலர்லையுமே இப்போ ஸ்டாக் இருக்குது. ஸோ நீங்கள் டைரெக்டாக வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்களேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டாக இப்போ இதை பார்க்குறீங்கன்னா உடனே வந்து நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து க்ரீன் வித் ஒயிட், இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. நான் எப்படி காமிக்கிறேனோ அதே கலரில் தான் வந்து வரும் உங்களுக்கு. சேம் பேட்டர்ன், இயரிங்ஸ் வந்து சேமாக தான் வரும். ஓகேவா, இது ஒரு மாடல். அண்ட் இன்னொரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இன்னொரு விஷயம், இதில் வந்து லக்ஷ்மி இல்லாமல் கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுருக்காங்க. லக்ஷ்மி இல்லாமல் இந்த பேட்டர்னில் இது வரைக்கும் வரல. ஒரு வேளை ஃப்யூச்சரில் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டது கிறிஸ்டின்ஸ் நாங்கள் எங்களுக்கு லக்ஷ்மி இல்லாமல் தான் வேணும் அப்படின்ட்டு, முஸ்லீம்ஸும் அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ ஒருவேளை லக்ஷ்மி இல்லாமல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாடல் ரொம்ப அழகான ஒரு மாடல். லாஸ்ட்லேயும் வந்து ரெண்டு கலரில் தான் இருந்துச்சு, மல்டி இல்லைன்னு சொன்னேன். இப்போ மல்டியுமே வந்து ரீஸ்டாக் ஆகியிருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ புக்கிங் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே புக்கிங் பண்ண ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து பேக் பண்ணியாச்சு. ஓகேவா, நேற்று வரைக்கும் புக்கிங் பண்ண ஆர்டர்ஸ் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. ஆனால் கொரியர் வந்து இன்னும் டிஸ்பேச் ஆகலை. கொரியர் வந்து மண்டே தான் ஓப்பன் ஆகும், மண்டே தான் டிஸ்பேச் ஆகும். ஆனால் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து மல்டி கலர் இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு சேம் நான் காமிச்சது மாதிரி தான். மல்டி கலர் பாருங்கள், க்ரீன் வித் பிங்க். நான் இதுக்கு முன்னாடி எடுத்த ஆர்டர்ஸ் எல்லாமே பேக் பண்ணியாச்சுங்க. எவ்ரிடே வந்து கொரியர்ஸ் இருக்கோ இல்லையோ பேக் பண்ணியாச்சு எல்லா ஆர்டர்ஸுமே. டிஸ்பேச் வந்து மண்டே கொரியர் ஓப்பன் ஆனதும் இது உங்களுக்கு டிஸ்பேச் ஆகிடும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க வேணுமோ என்ன கலர் வேணுமோ புக்கிங் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் பிங்க் வித் க்ரீன். ஓகேவா, இது ஒரு மாடல். இயரிங்ஸ் வந்து சேம் தான் உங்களுக்கு. அண்ட் ஃபுல் ரெட்டும் இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் ரெட்டு கூட அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், 240. இது வந்து 240. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. ஃபுல் ரெட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீன். இதுவுமே வந்து உங்களுக்கு பேக் செயினோட சேர்ந்து வந்துடும். ஓகேவா, இதுவுமே பேக் செயினோட சேர்ந்து வந்துடும், க்ரீன் கலர். ஓகேவா, ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எல்லாருக்குமே வந்து மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அண்ட் வந்து இன்றைக்கி லைவ் டைமிங் 1:40 to 2:40 இருக்காது, நைட்டு தான் இருக்கும் இன்றைக்கி லைவு. ஒரு 7 to 8, 8 to 9 அந்த மாதிரி டைமிங்கில் தான் இருக்கும். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நான் லைவ் வந்தால் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். சில டைம் நான் லிங்க் ஷேர் பண்ண மறந்துடுறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருங்க. இன்றைக்கி நைட்டு தான் இருக்கும் லைவு, ஆஃப்டர்நூன் லைவ் இன்றைக்கி இருக்காது. ஓகேவா? சூப்பரான ஒரு க்ரீன் கலர். ஸோ இதில் எது வேணுமோ உங்களுக்கு நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்ன கலர், ஃபுல் ரெட்டா, ஃபுல் க்ரீனா, இல்லை ரெட் வித் க்ரீனா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும், வாட்ஸ்அப் பண்ணி உடனே உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.